எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு வந்து நம்ம அழகான ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஒரு சித்தர் பாடலையும் அதோட சேர்த்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தியான பயிற்சி கற்றுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு தியான பயிற்சி, உங்களுக்கு எந்த மாதிரி தியான பயிற்சி செட் ஆகும் வந்துட்டு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அங்கே போய் நீங்கள் வந்து பயிற்சி பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாங்கள் வந்து தியான பயிற்சி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த தியான பயிற்சி வந்து சித்தர்கள் மூலியமாக அவங்க எழுதி வச்ச பாடல்களும் எங்கள் குருநாதர் அவங்க குருநாதர் கிட்ட கற்றுக்கினது அந்த பரம்பரை பரம்பரையாக வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை விருப்பம் இருந்ததுன்னா எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் என்றைக்கு சொல்லித்தரோம், எப்போ சொல்லித்தரோம்னு சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த பயிற்சியை வந்து எடுத்துக்கலாம். வாங்க, ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இன்னைக்கு வந்து இந்த அழகான ஒரு கதைக்குள்ளே போயிருக்கோம். நான் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த கான்செப்ட் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து கிளியராக புரிய ஆரம்பிக்கும். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு அந்த சித்தர் பாடலை படிச்சிடுறேன். அப்புறமா கதையை பார்த்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சித்தர் பாடலுடைய விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பாடல் வந்து சிவவாக்கியது, ரொம்ப அழகான பாடல். என் குரு வந்து இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா? ஸோ வாங்க வந்து நம்ம பாட்டுக்குள்ளே போகலாம். சேவல் நான்கு குஞ்சது ஐந்து தாயதென வாறு போல். என்ன சொன்ன? சேவல் நான்கு குஞ்சது ஐந்து தாயென வாறு போல் காயமான கூட்டிலை கலந்து சண்டை கொள்ளுதே. கூயமான குளநரி கூட்டிலை புகுந்த பின் சேவல் நான்கும் குஞ்சது ஐந்தும் தான் இறந்து போனதே. இந்த பாட்டை கொஞ்சம் யோசிங்க. நம்ம இதோடைய டீப் மீனிங்கை வந்து கடைசியில் பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த கதைக்குள்ளே போவோம். அப்படியே நான் சொன்ன மாதிரி இந்த கதையை வந்து நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இருக்கீங்க. நல்ல வாலிப வயது உங்களுக்கு. ஸோ உங்கள் ரொம்ப பழைய நண்பன், இது பாலிய சிநேகிதன்னு சொல்லுவோம் இல்லையா?
அது மாதிரி ரொம்ப பழைய நண்பன் வந்துட்டு உங்களை பார்க்க வரான். நீங்கள் வந்து அன்பாக வந்து அவனை கூப்பிட்டு ஹாலில் உட்கார வைக்கிறீங்க. ஹாலில் உட்கார வச்சுட்டு அப்படி பேசலான்ட்டு அப்படியே ஆரம்பிக்கிறீங்க. பேசலான்னு ஆரம்பிக்கும்போது அப்போது உங்களுடைய இவர் வந்து உங்களுடைய பால்ய நண்பன் இல்லையா, ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தவங்க, உங்களை பற்றி எல்லாமே தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. நீங்கள் எப்போ கஷ்டத்தில் இருந்தாலும் முதல்ல கூப்பிட்றது இவரை தான். அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி ஒரு நண்பன். அப்படி இருக்கிறச்சே வந்துட்டு நீங்கள் அப்படியே பேசலான்னு ஆரம்பிக்கிறீங்க, உட்கார வைக்கிறீங்க அன்பா. அன்பா உட்கார வச்சுட்டு அப்புறம் திடீர்னு பார்த்தா உங்கள் கல்லூரி நண்பர்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து வெளில வந்து உங்களை கூப்பிடுறாங்க. வாடா வாடான்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் பால்ய நண்பன்கிட்ட என்ன சொல்கிறீங்க, ஒரு நிமிஷம் இரு, என்னன்னு தெரியல, இவங்க அஞ்சு பேர் ஒன்றா வரமாட்டாங்க, வந்திருக்காங்க அஞ்சு பேர், என்ன விஷயம் தெரியல, நான் போய் பேசிட்டு வரேன்ட்டு சொல்கிறீங்க. இந்த பால்ய நண்பனா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்ணுறேன், நீ போ. சரி வந்துட்டு நீங்கள் கிட்டக்கடன்னு வந்துட்டு அஞ்சு நண்பரை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வெளியில் போகிறீங்க. வெளில நிற்கிறாங்க அவங்க. சரி வெளில போயிடவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வே வந்து நாங்கள் அங்கே போனோம் இங்கே போனோம், இதை பார்த்தோம், இந்த மாதிரி இருந்து தெரியுமா, நான் எக்ஸிபிஷன் போகணுன்னு ஒருத்தர் சொல்கிறான், ஒருத்தர் பீச்சுக்கு நான் போயிட்டு வந்தேன்னு சொல்கிறான், ஒருத்தர் வந்து நான் பார்க்குக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறான், ஒருத்தர் நான் சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன் ப கதையை சொல்கிறான். அவங்க சொல்கிறதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கு உங்களுக்கு. அப்படியே வந்து நீங்கள் வந்து உங்களையே மறந்து அதை வந்து கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்படியே அப்படியே அப்படியான்ட்டு நீங்கள் அப்படியே விஷுவலைஸ் பண்ணிக்கிறீங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பயங்கர காமெடி பண்ணுறாங்க, எல்லாம் சிரிச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம்னா, உங்களுடைய பாலிய நண்பன் வந்து வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் உங்களுக்காக. உங்களுக்கு வந்து அது வந்து இவங்க கூட பேச வச்சு உங்களுக்கு நேரம் போனதே தெரியல, நீங்கள் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆயிட்ட அப்புறம் உங்கள் பாலிய சிநேகிதன் வந்துட்டு சரி ஓகே நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு வரான். நீங்கள் வந்து இன்னும் கிளம்பிட்ட இரு இரு இருன்னு சொல்லும்போது இல்லைப்பா பரவாயில்ல. அப்போ நீங்கள் மனது வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணுறீங்க. சரி தப்பு பண்ணிட்டோமே, இவங்க கிட்ட வந்து ஒன்றும் இவங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்கணும், நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மன உளைச்சல்ல போயிடுறீங்க. ஓகேங்களா? இதுதான் கதை. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன கருத்து புரியுதுன்னு பார்ப்போம். இந்த நான் என்ற அந்த உடல் இருக்கு, உங்க பாலிய நண்பன் என்றவர் வந்து யாருன்னா இந்த ஆன்மா. ஆன்மா வந்து இந்த உடலுக்குள்ள வந்து இருக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக, ஒரு நல்லது பண்ணணும்ன்ட்டு, இல்லை ஆன்ம முன்னேற்றத்திற்காகன்ட்டு. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்க நண்பர்கள் என்ற இந்த ஐம்புலங்கள், இந்த ஐம்புலங்கள் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா உங்களை வந்து மயக்கி உங்க பாலிய நண்பன் கிட்ட போக விடாம பல இந்த உலக மாயையை காட்டி உங்களை வெளி உலகத்திலேயே வைக்குது.
வெளி உலகத்திலே வைக்கிறதுனால ஸோ இந்த ஆன்மாக்கு வந்து இதுக்கு மேலே ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த உடல்ல எனக்கு வந்து இதுக்கு மேலே என்னால் செயல்பட முடியாதுன்னு சொல்ல போறச்சு இந்த உடலை விட்டு வெளில போக ஆரம்பிக்குது. வெளில போக ஆரம்பிக்கவே என்ன ஆயிடுதுன்னா இந்த ஐம்புலனுக்கும் வேலை இல்லாமல் போயிடுது, இந்த மனதுக்கும் வேலை இல்லாமல் போயிடுது, இந்த உடலுக்கும் வேலை இல்லாமல் போயிடுது. இதை தான் வந்து நம்ம இத்தனை பிறவிகளாக நம்ம செய்து வர தவறு. ஆக்சுவலாக இதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஐம்புலங்கள்னால நம்ம வந்து இந்த வெளி உலகத்தை பார்த்து இதுதான் உண்மை என்று நினைத்து இதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஆக்சுவலா நீங்க வந்து உள்முகமா திரும்பி வந்து நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்காக நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க வெளி உலகத்துல பார்க்குற விஷயங்களை விட கோடி விஷயங்கள் வந்து நீங்க உள்முகமா திரும்பும்போது இருக்கும். பட் இதுல என்ன பிரச்சனைன்னா இந்த வெளி உலகத்துல இருக்கிறது நம்மளுக்கு உண்மைன்னு நினைச்சிட்டு நம்ம வந்து இதை நோக்கி போய்கிட்டே இருக்கோம். இதுக்கு தான் நாங்க கொடுக்குற உபதேசத்துல, எங்க குரு எங்களுக்கு கொடுக்குற உபதேசத்துல இந்த ஐம்புலன்களை எப்படி கையாளுறதுன்னு தான் நம்மளுடைய முதல் உபதேசமே இருக்கும். ஏன்னா நான் வந்து கண்ணை பார்க்காதன்னு மூணு நாளும் காட்சிகள் ஓட ஆரம்பிக்கும். மூச்சை சுவாசிக்காம நிப்பாட்டவே முடியாது. பல பக்கத்து வீட்டில் என்ன செய்கிறாங்க, எதிர் வீட்டில் என்ன செய்கிறாங்க, அந்த வாசனைகள் உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆ இது பிரியாணி செய்கிறாங்க, ஓகே, அங்கே தேங்காய் சாதம் செய்கிறாங்க, அங்கே சாம்பார் வைக்கிறாங்க, அந்த அந்த வாசனைகள் உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கும். காதை நம்மால் அடக்கி வைக்க முடியாது, இல்லை அடைத்து வைக்கவும் முடியாது. சத்தம் அதில் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும், காது ஓடிக்கிட்டே இருக்கும். நாக்கின் சுவையே அடக்கவே முடியாது, அது சுவைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே சாப்பிடலைன்னு இனிப்புன்னு மைண்டில் தோணும் போது ஆட்டோமேட்டிக்காக அது இனிப்புடைய சுவை எப்படி இருக்குமோ அது வந்து உள்ள ஓட ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் உங்களுடைய உணர்வும். நீங்கள் சும்மா இருந்தாலும் அந்த உணர்வு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், அது வந்து விஷயத்தை வந்து எடுத்து தந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஐந்து புலன்களையும் கையாள்றது ரொம்ப கடினம். ஏன்னா எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு வேலை செய்யுது. ஒரே பக்கம் ஓடுற குதிரையை பிடிக்கலாம், அஞ்சு பக்கம் ஓடுற குதிரையை எப்படி நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு பக்கம் பண்ண முடியும்? கஷ்டம் இல்லையா? அதுக்கும் சித்தர்கள் வந்து வழி வச்சிருக்காங்க. அந்த வழிமுறையை தான் நாங்கள் வந்து இங்கே முதல் உபதேசமாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சித்தர் பாடலுக்கு வரேன். அழகான பாட்டு கேளுங்க. வாங்க நம்ம பாடலுடைய விளக்கத்துக்கு போகலாம். ஃபஸ்ட்டே பாடல் படித்தேன் இல்லையா, வேணும்னா உங்களுக்கு இன்னொரு வாட்டி உங்களுக்காக நான் படிக்கிறேன். சேவல் நான்கு குஞ்சதைந்து தாயதான வாறு போல் காயமான கூட்டிலே கலந்து சண்டை போடுதே, கூவமான கிழநரி கூட்டிலே புகுந்த பின் சேவல் நான்கும் குஞ்சதைந்தும் தான் இறந்து போனதே. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, சேவல் நான்கு இருக்கு, நாலு சேவல், அஞ்சு குஞ்சு இருக்கு. ஓகேங்களா? நான்கு சேவலையும் அஞ்சு குஞ்சையும் தாயையும் எடுத்து ஒரு கூட்டுல போட்டு வச்சிடுறாங்க. போட்டு வச்சதும் அது வந்து என்ன பண்ணுதுன்னா கச்ச கச்ச கச்சன்னு கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்போ சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. கூவமான கிழட்டு நெறி வருது, அந்த கூண்டுக்குள்ள போகுது. சேவல் நான்கும் குஞ்சது ஐந்தும் எல்லாமே செத்து போச்சு என்று சொல்றாங்க. இதுல எவ்வளவு அழகா வந்துட்டு சிம்பிளாகவும் அழகாகவும் நம்மளுக்கு இதுல வந்து அர்த்தம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அந்த சேவல் நான்குன்றது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். ஓகேங்களா? குஞ்சது ஐந்துன்றது நம்மளுடைய ஐம்புலன்கள். ஸோ இந்த மனம், சித்தம், புத்தி, அகங்காரமும் இந்த ஐம்புலனும் சேர்ந்து வந்து உள்ள வந்து ஏதோ ஒன்று ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். கடையில் யானை பூந்த கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கு, கண்ணு ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கு, வாய் ஏதோ ஒன்று சுவைச்சுக்கிட்டே இருக்கு, காது ஏதோ ஒன்று வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு, மூக்கு ஏதோ ஒரு வாசனை உகந்துக்கிட்டே இருக்கு, உங்களோட உடல் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து வாங்கிக்கிட்டே இருக்கு, உணர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி வாங்கி எடுத்து உள்ள போட்டு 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 என்ன பதிவுகளை ஓடிக்கிட்டே இருக்கு நிற்காம. என்ன ஆகுதான் கூவமான கிளநெறி. ஆனா வந்துட்டு அந்த யமன் என்ற ஒரு விஷயம் வந்தப்போ தாய், அந்த தாய் என்ற கொடி எடுத்துட்டு போனப்போ, அதாவது வந்து உயிர் என்ற இதை எடுத்துட்டு போயிட்டப்போ நம்ம வந்து என்ன ஆகுதான், நான்கு சேவல் என்னன்னது, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், ஐம்புலன்கள் எல்லாமே வந்து செத்து போயிடுவாங்க, வேலை இல்லாம போயிடுதான். எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க. ஸோ ரொம்ப நெல்லினமா அழகா சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் இந்த விஷயம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா வந்து இந்த உடல் எடுத்ததே ஒரு காரணத்திற்காக இந்த ஆன்மா. ஸோ அது வந்து அதோடைய ஆன்ம முன்னேற்றத்திற்காக எடுத்தது. பட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா, ஏன் இந்த உடலுக்குள்ள வந்ததுன்னு தெரியாம இந்த உலக விஷயம், வெளியில நடக்கிற விஷயம் மெய் என்று நினைச்சு அது பின்னாடி ஓடி கடைசியில வந்து அது எதுவுமே உண்மை இல்லைன்னு தெரியும் பொழுது உங்களுடைய நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். யோசிங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.